அனைவருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். தினமும் வெள்ளரிக்காயை சாப்பிட்றனால நமக்கு என்ன பயன்கள் கிடைக்குது அப்படின்றத இன்றைக்கி வந்து பார்த்துருவோம். வெள்ளரிக்காய் வந்து சத்து மிகுந்தது. பல ஆபத்தான நோய்களை வந்து தடுக்கக்கூடிய சக்தி வெள்ளரிக்காய்க்கு இருக்குது. வெள்ளரிக்காயை சாப்பிட்றனால புற்றுநோயிலிருந்து நம்ம காப்பாற்றுது, நச்சுக்களை வெளியேற்றி போதுமான நீர்ச்சத்தை வந்து நம்ம உடம்புக்கு வந்து கொடுக்குது. தினமும் சாப்பிட உணவுகளின் கலோரியை வந்து எரிக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் வந்து ரொம்ப உதவுது. அதனால் வெள்ளரிக்காயை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடியது தான் வெள்ளரிக்காய். நீர்களை வந்து பலப்படுத்தும். இந்த வெள்ளரிக்காயை நம்ம வந்து சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். பல விதங்களில் வந்து வெள்ளரிக்காயை வந்து நம்ம பச்சடியாக கூட எடுத்துக்கலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா வயிற்றில் உள்ள கொழுப்பை கரைச்சி உடல் எடையை குறைக்க செய்யுது. இந்த மாதிரி பல விதமான பயன்களை வந்து தருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.